நவராத்திரி திருவிழாவை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் பெண் ஒருவர் வீட்டில் வைத்துள்ள கொலு கண்காட்சியில் கிரிக்கெட் விளையாட்டு, திருமண விருந்து போன்றவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. கருங்குளம் அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவில் மேலத்தெருவை சேர்ந்தவர் மகாராஜன். இவரது மனைவி லட்சுமி ஆண்டுதோறும் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு வீட்டில் கொலு வைத்து வழிபட்டு வருகிறார். இந்த ஆண்டு வீட்டில் அவர் வைத்துள்ள கொலு கண்காட்சியில் கிரிக்கெட், திருமண விருந்து, கரகாட்டம், ராமர் பட்டாபிஷேகம், வளைகாப்பு உள்ளிட்டவை தொடர்பான பொம்மைகளை வைத்துள்ளார். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. தனது மகளுக்கு கிரிக்கெட் பிடிக்கும் என்பதால் கொலு கண்காட்சியில் அதை வைத்துள்ளதாக லட்சுமி தெரிவித்துள்ளார்.
இதை பின்பற்ற மாதிரி பொங்கல், இது பொங்கல் விழா, திருமணம் வரவேற்பு, திருமண வரவேற்பு, கிரிக்கெட்டு, அப்படி பழைய அப்புறம் பழைய விளையாட்டுகள்லாம் வந்து நம்ம ஞாபகப்படுத்துகிற மாதிரி அதுகெல்லாம் வந்து வைக்கிறோம்.